வயநாடு, ரேபரேலி ஆகிய இரு மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்ற rahul gandhi வயநாடு தொகுதியில் ராஜினாமா செய்ய உள்ளார். அங்கு அவரது சகோதரியும் congress பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி களமிறங்குகிறார். கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் rahul gandhi வெற்றி பெற்றார். ஆனால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இரண்டு தொகுதிகளில் இருந்து மக்களவைக்கு தேர்வான நபர் இரண்டில் எந்த தொகுதி எம்பியாக நீடிப்பது என்பது குறித்து பதினான்கு நாட்களில் முடிவு செய்ய வேண்டியது கட்டாயம். இதற்கான கால அவகாசம் இன்றோடு நிறைவடைய இருந்த நிலையில் அது பற்றி முடிவெடுக்க congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில் ஆலோசனை நடத்தப்பட்டது. பின்னர் கார்கே, rahul gandhi, Priyanka காந்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வயநாடு தொகுதியில் ராகுல் ராஜினாமா செய்ய முடிவு செய்திருப்பதாகவும் அந்த தொகுதி இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்றும் கார்கே அறிவித்துள்ளார்.
एक तो रायबरेली सीट रहेगी और वायनाड में भी वो प्रियंका जी रहने से वहाँ के लोगों को भी एक हिम्मत मिलेगी कि rahul gandhi जी यहाँ से छोड़े तो भी, वो छोड़े तो छोड़ के तो जाने वाले नहीं है, छोड़े तो भी प्रियंका जी एक उन्होंने एक ये स्लोगन दिया है यूपी में जब ये हाथरस का।
தொடர்ந்து பேசிய rahul gandhi வயநாடு தொகுதி மக்களுடன் தமக்கு உணர்வுபூர்வமான தொடர்பு இருப்பதாக கூறினார். வயநாடு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றும் இடைத்தேர்தலில் போட்டியிடும் தமது சகோதரி பிரியங்காவுக்கும் ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வயநாடு மக்கள் தங்களுக்கு இரு எம்பிக்கள் இருப்பதாக நினைக்க வேண்டும் என்றும் rahul gandhi உருக்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
I want everyone in Wayanad to know that Priyanka is going to fight the election in Wayanad, but I am going to be a frequent visitor to Wayanad, and I am going to be available to the people of Wayanad, and the commitments that I have made, we will stand by them and we will try and deliver all those commitments. Uh, she is going to be, she's going to fight the election. I'm confident she's going to win the election, and she's going to be a very good representative for the people of Wayanad. People of Wayanad can uh, think about it like this. You have now two members of parliament. One is my sister and one is me. And my doors are always open for you throughout the rest of my life. And I love every single person in Wayanad.
தொடர்ந்து பேசிய பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதியில் rahul gandhi இல்லாததை மக்கள் உணரவிட மாட்டேன் என்று கூறினார். ரேபரேலி தொகுதியில் தமது இருபது ஆண்டு அரசியல் அழைப்பை நினைவு கூர்ந்த அவர் வயநாட்டிலும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க தொடர்ந்து கடுமையாக உழைப்பேன் என்று உறுதியளித்தார்.
बहुत खुश हूँ मैं। I am very happy to be able to represent Wayanad, and all I'll say is that I won't let them feel his absence. As he said, he'll come many times with me, but I will work as hard and I will try my best to make everybody happy and to be a good representative.
ராகுல் ராஜினாமா செய்ய உள்ளதால் வயநாடு தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டு விரைவில் அங்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. வயநாடு தொகுதியில் போட்டியிட்ட rahul gandhi அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆனி ராஜாவை விட சுமார் மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.